வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நன்றி. நிறைய பேர் வந்து நம்ம வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. லைக்கோ கமெண்ட்டோ கூட பண்ண மாட்டேங்கிறீங்க. தயவு செஞ்சு ஒரு லைக்கு கமெண்ட்லாம் பண்ணி விடுங்க. எனக்கு நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். நீங்கள் உங்களோட கமெண்ட்டை ரீட் பண்ணும்போது இன்னும் நம்ம நிறைய வீடியோக்கள் கொடுப்போம் அப்படின்னு எனக்கு நினைக்க தோணும். லைக்ஸ் கொடுத்தா வந்து கமெண்ட் பண்ணாட்டே லைக் பண்ணுறீங்க, ரைட் ஓகே அப்படின்னு இருக்கும். ஆனால் சப்ஸ்கிரிப்ஷன் இல்லாமல் இருக்குது. ஸோ தயவு செஞ்சு வந்து நம்ம வீடியோ உங்களுக்கு எல்லாம் வந்துட்டே இருக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன்லாம் ஆள் கொடுத்து நம்மளை வந்து கொஞ்சம் பார்த்துக்குங்க. இன்னைக்கு வந்து நம்ம என்ன வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கோம்னா, 7ஆம் வகுப்புல கலைச்சொற்கள் கொண்டுட்டு வந்திருக்கோம். 7ஆம் வகுப்புல என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு 81 கலைச்சொற்கள் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம வந்து ஒன் பை ஒன்னா பார்ப்போம். திரும்பவும் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. 4 பேருக்கு வந்து நம்ம படிப்பு கொடுப்போம். ஜஸ்ட் வந்து அந்த ஷேர் பட்டனை தட்டி உங்களுக்கு தெரிஞ்ச படிக்கிற நண்பர்களுக்கு, எதிர்த்த விட்டு ஏகாம்பரம், பக்கத்து விட்டு பங்கஜம், அந்த மாதிரி யாராவது இருப்பாங்க படிக்கிறவங்க, அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களால் கல்வி கொடுக்க முடியாட்டினாலும் இந்த வீடியோ போய் அவங்களுக்கு ஒரு நல்ல கல்வியை கொடுக்கும், அவங்களுக்கான வேலை வாய்ப்பையும் உறுதி பண்ணும். ஓகே, வீடியோக்குள்ள போயிடுவோம். ஊடகம் மீடியா, பருவ இதழ் மேகசின், மொழியியல் லிங்குவிஸ்டிக்ஸ், பொம்மலாட்டம் பப்பட்ரி, ஒலியியல் ஃபொனாலஜி, எழுத்திலக்கணம் ஆர்த்தோகிராஃபி, இதழியல் ஜேர்னலிசம், உரையாடல் டைலாக், தீவு ஐலாண்ட், உவமை பேரபிள், இயற்கை வளம் நேச்சுரல் ரிசோர்ஸ், காடு ஜங்கிள், வனவிலங்குகள் வைல்ட் அனிமல்ஸ், வனவியல் ஃபாரஸ்ட்ரி, வன பாதுகாவலர் ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர், பல்லுயிர் மண்டலம் பயோடைவர்சிட்டி, கதைப்பாடல் பேலட், பேச்சாற்றல் எலக்யூஷன், துணிவு கரேஜ், ஒற்றுமை யூனிட்டி, தியாகம் சாக்ரிஃபைஸ், முழக்கம் ஸ்லோகன், அரசியல் மேதை பொலிட்டிக்கல் ஜீனியஸ், சமத்துவம் ஈக்குவாலிட்டி, கலங்கரை விளக்கம் லைட் ஹவுஸ், துறைமுகம் ஹார்பர், பெருங்கடல் ஓஷன், புயல் ஸ்டோம், கப்பல் தொழில்நுட்பம் மெரைன் டெக்னாலஜி, மாலுமி செயிலர், கடல்வாழ் உயிரினம் மெரைன் கிரீச்சர், நங்கூரம் ஆங்கர், நீர்மூழ்கி கப்பல் சப்மரைன், கப்பல் தளம் ஷிப்யார்ட், கோடை விடுமுறை சம்மர் வெக்கேஷன், நீதி மாரல், குழந்தை தொழிலாளர் சைல்ட் லேபர், சீருடை யூனிஃபார்ம், பட்டம் டிகிரி, வழிகாட்டுதல் கைடன்ஸ், கல்வி அறிவு லிட்ரஸி, ஒழுக்கம் டிசிப்ளின், படைப்பாளர் கிரியேட்டர், அழகியல் ஏஸ்தட்டிக்ஸ், சிற்பம் ஸ்கல்ப்சர், தூரிகை பிரஷ், கலைஞர் ஆர்டிஸ்ட், கருத்துப்படம் கார்ட்டூன், கல்வெட்டு இன்ஸ்கிரிப்ஷன், குகை ஓவியங்கள் கேவ் பெயிண்டிங்ஸ், கையெழுத்துப்படி மேனுஸ்கிரிப்ட், நவீன ஓவியம் மாடர்ன் ஆர்ட், நாகரீகம் சிவிலைசேஷன், வேளாண்மை அக்ரிகல்ச்சர், நாட்டுப்புறவியல் ஃபோக்லோர், கவிஞர் போயட், அறுவடை ஹார்வெஸ்ட், அயல்நாட்டினர் ஃபாரினர், நெற்பயிர் பேடி, நீர்ப்பாசனம் இரிகேஷன், பயிரிடுதல் கல்டிவேஷன், உளவியல் அக்ரானமி, குறிக்கோள் ஆப்ஜெக்டிவ், வறுமை பாவர்ட்டி, செல்வம் வெல்த், கடமை ரெஸ்பான்சிபிலிட்டி, ஒப்புரவு நெறி ரிசிப்ராசிட்டி, லட்சியம் ஆம்பிஷன், அயலவர் நெய்பர், நற்பண்பு கர்டசி, பொது உடைமை கம்யூனிசம், சமயம் ரிலீஜன், தத்துவம் பிலாசபி, எளிமை சிம்பிளிசிட்டி, நேர்மை இன்டெகிரிட்டி, ஈகை சேரிட்டி, வாய்மை சின்சியாரிட்டி, கண்ணியம் டிக்னிட்டி, உபதேசம் பிரீச்சிங், கொள்கை டாக்ட்ரின், வானியல் அஸ்ட்ரானமி. அவ்வளவுதாங்க. 81 கலைச்சொற்கள் தான் நம்ம 7ஆம் வகுப்புல கொடுத்துருக்காங்க. நம்ம அதை தட்டி தூக்கிட்டோம். வரக்கூடிய பரீட்சைகளுக்கு வந்து மிக முக்கியமானது இந்த கலைச்சொற்கள் தான். இதை நீங்க வந்து நல்லா படிச்சுக்கிட்டீங்கன்னா நிறைய ஸ்கோர் பண்ணலாம் மக்களே. அதனால நல்லா கேட்டுக்குங்க. நல்லா கேட்டுக்கிட்டு இந்த இதெல்லாம் வந்து மனசுல நிறுத்தி வரக்கூடிய தேர்வுகளில் நல்லா பண்ணுங்க. நான் சொல்றது ஒன்னே ஒன்று தான். நிறைய பேர் வந்து வீடியோஸ் வாட்ச் பண்றீங்க, ஜஸ்ட் வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி விட்ருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்டும் பண்ணுங்க. உங்களுக்கு வீடியோல வந்து என்ன பிடிச்சிருக்கு, அடுத்த வீடியோ என்னென்ன கொடுக்கலாம் அப்படிங்கிறத சொல்லுங்க. இந்த கேமரா வந்து நானே தான் செட் பண்ணி பண்றேன். அதுல ஏதாவது கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கும், அதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மற்றபடி வந்து உங்களுக்கு ஆடியோ வந்து நல்லா கிளாரிட்டியாக தான் கொடுக்குறேன். நம்ம வந்து ஒன்லி ஹியரிங் மூலமாக தான் வந்து ஸ்கோர் பண்ண போகிறோம். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, 4 பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு வந்து பயன்படாட்டியும் படிக்கிற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு ரொம்ப உபயோகரமாக இருக்கும் இது. அவங்க வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு வேலைக்கு போனாங்கன்னா உங்களை எதிர்காலத்துல நினைச்சுப்பாங்க, அதே மாதிரி என்னையும் நினைச்சுப்பாங்க. ஸோ அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.